Aindhinai பண்ணையின் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்துருச்சு. மிக சிறப்பாக அமையும். எல்லா வருஷமும் மிக சிறப்பாக அமையும். நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகளை தூக்கி எறிய வேண்டியிருக்கு. கடன் பிரச்சனை இருக்கு, வீட்டு பிரச்சனை இருக்கு, நம்ம பூமியில பிரச்சனை இருக்கு, நம்ம வீட்டுல ப்ராப்ளம், குழந்தை இல்லாத பிரச்சனை. இதெல்லாம் எப்படி நம்ம வந்து சரி பண்ண முடியும்? அதுக்கும் தெய்வங்களுக்கும் என்ன பொறுப்பு இருக்கு? அதுக்கும் கழுதைக்கும் என்ன தொடர்பு இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை நம்ம ஸ்பெஷலா மாத்தணுமா? செல்வம் செல் செல்வம் நிறைய சேரணுமா? குழந்தை பேர் இருக்கணுமா? ஒரு குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகள் தீரணுமா? என் கூட தொடர்ந்து இருங்க. ஏன் என் கூட தொடர்ந்து இருக்கணும்? உலகம் ஃபுல்லா ஒரு பெரிய ஒரு விழா அப்படின்னா புது வருடம் தான், ஆங்கில புத்தாண்டு. உலகம் ஃபுல்லா ஆங்கில புத்தாண்டை உலகம் ஃபுல்லா கொண்டாடுவாங்க. அதுக்கு மதத்துக்கு அப்பாற்பட்டு இந்துக்களா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், கிறிஸ்தவர்களா இருக்கலாம், எல்லா மதமும் வந்து புத்தர்களா இருக்கலாம், எல்லாருமே அதை கொண்டாடுவாங்க. நான் சொல்றது கரெக்டு தானே? அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? ஒண்ணு பண்ணலாம். உங்களுக்கு எல்லாமே தெரியும், வருஷம் வருஷம் புத்தாண்டு ரொம்ப முக்கியம். அன்னைக்கு தான் நம்ம என்ன பண்றோம்னா, நிறைய பேர் வந்து ஒரு சத்தியம் எடுப்போம். நான் வந்து இந்த விஷயத்தை செய்ய போறேன், நான் வந்து டெய்லி உடற்பயிற்சி பண்ணுவேன், இல்ல நான் டெய்லி ஒழுங்கா ஸ்கூலுக்கு போவேன், அப்படியெல்லாம் நம்ம அன்னைக்கு என்ன பண்ணுவோம், நிறைய சத்தியங்களை எடுப்போம். ஒரு முயற்சி, ஒரு பிளான் பண்ணி எல்லாம் பண்ணுவோம். அது அருமையான விஷயம். ஆனா அதை தொடர்ந்து பண்ணுவோமா? சந்தேகம். தொடர்ந்து பண்ணுவோம். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? இந்த புத்தாண்டு மிக சிறப்பாக அமையணும்னா நம்ம என்ன பண்றது? இந்த புத்தாண்டு சிறப்பாக அமையணும்னா சில விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டியது ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். அப்ப நம்ம எல்லா என்ன பண்ணலாம்? அந்த புத்தாண்டை நம்ம சாமி கும்பிடுவோம். ஹிந்துக்களா இருந்தா நம்ம கோயிலுக்கு போவோம், எல்லா கோயிலுக்கும் போவோம். கிறிஸ்தவர்களா இருந்தாலும் எல்லா சர்ச்சுக்கும் போவோம். இஸ்லாம் மதத்துல இருந்தாலும் அவங்களும் எல்லா மாஸ்க்குக்கும் போவோம். எல்லா மதத்திலையும் சாமி கும்பிடுவாங்க. நம்ம நல்லா இருக்கணும், ஆண்டவனுக்கு நன்றி சொல்லுவோம். இருபத்தி நாலு நல்லா போனதுக்கு நன்றி, இருபத்தஞ்சு வந்துருச்சு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். அதுக்கு தானே போவோம். எல்லாரும் எல்லா தெய்வத்தையும் கும்பிடுவோம். அப்போ நம்மளுக்கு இருக்கிற விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா, இப்ப கிறிஸ்தவர்கள் வந்து இயேசுநாதரை கும்பிடுவீங்க. அவரோட வாகனம் என்னது? கழுதை. அந்த கழுதையோட சாம்பிராணி, கழுதையோட பொம்மை, சாரி தெய்வம், அவங்களெல்லாம் வச்சு நீங்க கும் கும்பிடும் பொழுது, இயேசுநாதரோட வச்சு கும்பிடும் பொழுது உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்து, எல்லா பிரச்சனையும் என்ன சொல்றது, கடன் பிரச்சனையா இருக்கலாம், உடல்நிலை பிரச்சனையா இருக்கலாம், அல்லது பண பிரச்சனையா இருக்கலாம், அடிதடி பிரச்சனையா இருக்கலாம், எல்லாமே தீரணும் அவங்கள கும்பிடும் போது. அப்ப இயேசுநாதரோட சேர்ந்து கழுதை சம்பந்தமா இருக்க சாம்பிராணி, அதே மாதிரி தாயத்து, இல்ல இயேசுநாதரோட வச்ச போட்டோ, இதெல்லாம் வச்சு நீங்க கும்பிட்டு பாருங்க, என்ன மாதிரி மாற்றங்கள் வரும். அதே மாதிரி கிறித் ஹிந்துக்களாக இருக்கலாம், நிறைய கோயிலுக்கு போவோம். மாரியம்மன் கோயிலுக்கு போவோம், சிவன் கோயிலுக்கு போவோம், பெருமாள் கோயிலுக்கு போவோம், நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போவோம், எல்லாத்துக்குமே போவோம். ஆனா முக்கியமான ஒரு தெய்வம் இருக்காங்க, நிறைய பேருக்கு தெரியாது. அவங்க சேஷாதேவி. முக்கியமான சிவன் கோயில் இருப்பாங்க. அவங்க அவங்க வந்து தவ்வை, தமிழ் கடவுள், எல்லா தெய்வங்களை விட தேவிகளை விட பெரிய தேவி. பெரிய தேவிங்கிறதான் மருகி மூதேவின்னு வந்துருச்சு. அவங்கள சேஷா தேவின்னு சொல்லுவாங்க. காஞ்சிபுரத்துல இருக்காங்க, திருச்சி திருவண்ணை கோயில்ல இருக்காங்க, அப்படி நிறைய இடத்துல இருப்பாங்க. அவங்கள யாருக்கும் தெரியாது. அவங்கள்ட்ட நீங்க போனீங்கன்னா, அவங்கள வச்சு நீங்க கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அவங்க கேட்காமலே எல்லாமே கொடுப்பாங்க. அவங்க உங்களுக்கு செல்வத்தை அள்ளி கொடுப்பாங்க, யாருக்கும் தெரியாது. குழந்தை பேர் கொடுப்பாங்க. நீங்க வேணா சேஷா தேவியை போட்டு பாருங்க, நம்மளோட தவ்வைன்னு போட்டு பாருங்க, கூகுள்ல போட்டு பாருங்க, எல்லா விஷயங்களும் வரும். உங்களுக்கு எல்லா உதவிகளும் அவங்க பண்ணுவாங்க. அவங்களோட வாகனம் என்னது? கழுதை, சாமி. அவங்கள நீங்க அந்த சாமியோட கழுதையோட பொருட்களை நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு சாம்பிராணியா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு வந்து சாமியோட போட்டோவா இருக்கலாம், கழுதையோட போட்டோவா இருக்கலாம். என்னை பார் யோகம் வரும் அப்படின்னு சொன்னது வந்து கழுதை மட்டும்தான். அப்போ புது வருடத்துல நீங்க சாமி கும்பிடும்போது எந்த மதத்திலையா இருந்தாலும் கழுதை சாமியோட போட்டோவை வச்சு நீங்க பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். உங்களோட பிரச்சனைகள்லாம் தீந்துரும். அந்த எனர்ஜின்னு சொல்லுவாங்க. ஒரு கோயிலுக்கு போகும்போது ஒரு எனர்ஜி கிடைக்கும், ஒரு சக்தி கிடைக்கும். அந்த சக்தி உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அப்படிங்கும்போது நீங்க என்ன விரும்புறீங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லுவாங்க. நீங்க என்ன விரும்புறீங்க அந்த விரும்பி நம்ம போகும்போது நம்மளுக்கு துணையா இருப்பாங்க, அந்த தெய்வங்கள் துணையா இருப்பாங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லுவோம். எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கோடி வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களை தேடி வந்துடும். அதுக்கு துணை யாரும் வேணும்? பாசிட்டிவிட்டி வேணும், நல்ல எனர்ஜி வேணும். அது எங்கிருந்து கிடைக்கும்? நம்ம தெய்வம், நம்ம நம்பி இருக்கக்கூடிய தெய்வங்கள்ட்ட இருந்து தான் கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இயேசுநாதர்கிட்ட இருந்து கிடைக்கும், சேஷாதேவிட்ட இருந்து கிடைக்கும். அப்போ எல்லா மதத்திலையும் உங்களுக்கு வந்து அந்த ஹிந்து மதத்துலையும் சேஷாதேவி, கிறிஸ்டின்னா உங்களுக்கு வந்து இயேசுநாதர். அப்படிங்கும் பொழுது இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஈவன் வந்து இஸ்லாத்தில் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். சில இடத்துல சில நாடுகளில் ஏசியன் ஆசியா கண்ட்ரியில் இஸ்லாம் நாடுகளில் வந்து கழுதை அடித்து சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குது. குதிரையை அடித்து சாப்பிடுவாங்க, கழுதையை பண்ண மாட்டாங்க. முக்கியமாக கச கசகிஸ்தான் இந்த நாடுகள் நாடுகளில் முஸ்லீம் உள்ள நாடுகள் எல்லாத்தையும் அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சால் எனக்கு உங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க, நானும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறேன். அப்போது இந்த ஃபோட்டோவை இதில் இருக்கிற விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு டிஷர்ட்ஸ் வேணும்னு கேட்டால் கூட நாங்கள் கழுதை ஃபோட்டோ பண்ணி பண்ணி தருவோம். என்னை பார் யோகம் வரும் அப்படின்னு சொல்றது எந்த விலங்கும் கிடையாது. ஒரே ஒரு விலங்கு நம்மளுடைய கழுதை தான், கழுதை சாமி. அப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா இருக்கும். உங்களுக்கு எல்லா எல்லா அந்த நான் சொன்ன பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, ஃபேமிலி பிரச்சனை, குழந்தை இல்லாத பிரச்சனை, இதெல்லாம் தீரணுமா ஐந்திணை பண்ணையை தொடர்பு கொள்ளுங்க. நீங்க வந்து கூட பார்க்கலாம். இது சம்பந்தமா உங்களுக்கு என்ன தேவையோ கமெண்ட்ஸ்ல போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க எல்லாத்துக்கும் எங்களுடைய ஐந்திணை பண்ணையோட புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.